அதாவது பிறரை நேசிப்பதற்கான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களால் வந்து பிறரை நேசிக்காமல் இருக்க முடியாது. அப்போ வந்து என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நான் இன்ஜினியரு, டாக்டரு, ஆசிரியர், அல்லது கலெக்டரு, அல்லது மெக்கானிக்கு, மளிகை கடைக்காரன்னு சொல்லி தொழிலே கடந்து நிறைய நேரத்தை செலவழிக்கிற காரணமே மனிதர்கள் மீது உள்ள வெறுப்பு தான். மனிதர்களை நேசிக்க முடியல. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தொழிலில் ரொம்ப நேரம் செலவழிக்கிறீங்க. மனிதர்களை நேசிப்பவர்கள் கண்டிப்பாக 8 மணி நேரத்துக்கு மேலாம் வேலை செய்ய, 8 மணி நேரம் வேலை செய்கிறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். எப்படா வீட்டுக்கு போவோம், பொண்டாட்டியை பார்ப்போம், பிள்ளைகளை பார்ப்போம்னு ஓடி போயிடுவாங்க. ஓடி போவாங்க, ஃப்ரெண்ட்ஸை பார்ப்போம், காதலியைகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் அவங்களால வேலை செய்ய முடியாது. கொஞ்ச நேரம் தான் வேலை செய்வாங்க. ஆனால் வேலை செஞ்சு தான் ஆகணும். அப்போ கொஞ்ச நேரம் தான் செய்ய முடியும். 6 மணி நேரம் வேலை செய்கிறது அந்த மாதிரி சில நாடுகளில் 6 மணி நேரம் கூட இருக்குது. அப்போ நம்ம ஏன் வந்து 10 மணி நேரம்லாம் வேலை செய்கிறாங்க? அப்போ மனிதர்கள் மீது உள்ள வெறுப்பு, அதுதான் காரணம். வெறுப்புக்கு என்ன காரணம்? மனிதர்கள் மீது வெறுப்பு, பழி உணர்ச்சி, இவனை பழி வாங்கணும், இவன் அவன் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து இவர்களை அவமானப்படுத்த வேண்டும், நான் யார் என்று நிரூபிக்க வேண்டும், பெரிய வீடு கட்ட போகிறேன், என் பிள்ளைகளை இன்ஜினியரிங் டாக்டர்லாம் படிக்க வைக்க போகிறேன், அதன் மூலம் இந்த மனிதர்களிடம் நான் யார் என்று நிரூபிக்கிறேன். எல்லாம் மனிதர்கள் மீது உள்ள வெறுப்பு. மனிதர்களை பழி வாங்க வேண்டும், மற்றவங்களுக்கு வைத்தறிச்சல், பெரிய வீடு கட்டினா மற்றவங்க பார்த்து வைத்தறிச்சல் பண்ணுவான் சொந்தக்காரன்லாம். இப்படி மனிதர்கள் மீது உள்ள வெறுப்பு தான் இந்த வாழ்க்கைக்கு காரணமாக இருக்குது. அப்போ மனிதர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும். ஏன் மனிதர்கள் மீது உள்ள வெறுப்பு தான் காரணமாக இருக்குது? நீங்கள் சாப்பிடுகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிச, மீன் உணவுகள் இருக்குல்ல, முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவு, உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவு, இது ஒரு ஊக்க மருந்து. இது மனிதர்களை வெறுப்பதற்காக நீங்கள் உண்ணுகிற ஊக்க மருந்து. இந்த மருந்து, இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிச, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்கள் மீது வெறுப்பு வரும். மனிதர்களை நேசிக்க வேண்டும், மனிதர்களை கொல்ல வேண்டும் என்கிற உணர்வு ஏற்படும். மனிதர்களை அழிக்க வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடக்கூடாது என்கிற உணர்வு வரும். மனிதர்களை வைத்தறிச்சல் பட வைக்கணும், நிம்மதியாக வாழக்கூடாது அப்படிங்கிற உணர்வு தான் ஏற்படும். அதனால தான் கடினமாக வேலை செய்கிறது. அதற்கேற்றாற் போன்று கடினமான வலிமை, அளவுக்கு அதிகமான வலிமை இந்த உணவு தரும். அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் இந்த உணவு வந்து அளவுக்கு அதிகமான வலிமையும் தந்து கடினமாக உழைச்சி தொழிலில் மனிதர்கள் மீதான வெறுப்பில் பழி வாங்கணும், நான் யாருன்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பல மணி நேரம் தொழிலே கடந்து அப்புறம் லேட்டாக தான் இவர் வீட்டுக்கு வருவார், லேட்டாக தான் அந்த அம்மாவும் வீட்டுக்கு வருவாங்க. இந்த மாதிரி இது உறவுகளை பிரிவதற்கு இந்த உணவுகள் காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இந்த உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள். இது உங்களால் அளவுக்கு அதிகமான நேரம் உங்கள் வலிமையை ஒரு அளவாக தான் கொடுக்கும். அளவுக்கு அதிகமான வலிமை கொடுக்க ரொம்ப நேரம் உங்களால் வந்து ஒரு தொழில் செய்ய முடியாது. 8 மணி நேரம்லாம் செய்ய முடியாது. 6 மணி நேரமே அதிகம். ஒரு 4 மணி நேரம் தொழில் செய்யலாம், செஞ்சு தான் ஆகணும். அந்த வகையில் 4 மணி நேரம் நான் செய்கிறேன்ப்பா, ஏன்னா நான் காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த உணவுகளை தான் சாப்பிடுகிறேன், உப்பு சேர்ப்பதில்லை அப்படின்னா 4 மணி நேரம் தான் வேலை பார்ப்பாங்க. எப்படா வீட்டுக்கு போவோம், பொண்டாட்டியை பார்க்கலாம், புருஷனை பார்க்கலாம், பிள்ளைகளை பார்க்கலாம், நண்பரை பார்க்கலாம், காதலியை பார்க்கலாம், காதலனை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தாத்தாவை பார்க்கலாம், பாட்டியை பார்க்கலாம் அப்படின்னா உறவுகளை தேடி ஓடும், உறவுகள் ஈர்க்கும். அது இன்றைக்கி 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா அதற்கு என்ன காரணம்? மனிதர்கள் மீதான வெறுப்பு. அந்த வெறுப்பை தருவதற்கு என்ன காரணம்? நீங்கள் வெறுப்பை தருகிற உணவை சாப்பிடுகிறீர்கள். நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிடுகிறீர்கள். நோய் வந்துச்சுனாலே மனிதர்கள் மீது வெறுப்பு வந்துடும். ஒரு தீண்டத்தகாதவராக தாழ்வு மனப்பான்மை வந்துடும். ஏன்னா இது பிற்காலத்தில் உங்களுக்கு நோயை தரும். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன் மூட்டை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பிற்காலத்தில் உங்களுக்கு நோய் வரும். அதை சாப்பிடுகிற இப்போதே உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பிற்காலத்தில் நமக்கு நோய் வரப்போகிறது. ஒரு மரணத்தை நோக்கி, அகால மரணத்தை நோக்கி நாம் செல்லப் போகிறோம். ஆயுள் காலம் நமது குறைய போகிறது. காரணம், நாம் சாப்பிடுவது சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன் முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த உணவுகள், உப்பு போட்டு சமைத்த இந்த உணவுகள் நமது ஆயுட்காலத்தை குறைக்கும். நம்ம ஒரு 70-80 வயசு வரைக்கும் தான் வாழ்வோம். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த மனிதர்கள் மீது ஒரு வெறுப்பு வந்துடும், ஒரு பழி உணர்ச்சி வந்துடும். நாம் அழிய போகிறோம், அப்போ இந்த மனிதர்களும் அழிய வேண்டும். அதனால் மனிதர்களை நேசிப்பதற்கு நமக்கு மனசு வராது. அதுவே காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்டீங்கன்னா எளிமையான வலிமை தான் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியமாக இருப்பீங்க, நோய்கள் வராது. கண்டிப்பாக நீங்கள் நாம் 100 வயசுக்கு மேலே வாழ்வோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ தான் நீங்கள் இந்த மனிதர்களை நேசிப்பீர்கள். நேசிப்பதற்கான உணவுகள். நான் சொல்வது உண்மையா பொய்யா என்று நீங்கள் சந்தேகம் ஏற்பட்டால் நான் சொல்வதை பரிசோதித்து பாருங்கள். இதுவரைக்கும் நீங்கள் சோறு, பூரி, பொங்கல், தோசை தான் சாப்பிட்ருப்பீங்க. காய்கறி இதெல்லாம் நிறுத்திட்டு காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளானை சாப்பிட்டு பாருங்கள். மனிதர்களை நேசிக்க தொடங்குவீர்கள். ஈகோவே வராது, ஈகோவே வராது. ஒரு சண்டை போட்டிங்கன்னா உடனே சேர்ந்துருவீங்க. அன்பு பாசத்துக்காக ஏங்குவீர்கள். உறவுகள் உங்களை ஈர்க்கும். உறவுகளை வெறுக்கவே முடியாது, மனிதர்களை வெறுக்கவே முடியாது. காரணம், இதை சாப்பிட்டா உங்கள் உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப காலம் உயிர் வாழ்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படும். அப்போ மனிதர்களையும் நேசிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ நாம் உயிரோடு இருந்தால் எல்லாருமே உயிரோடு இருக்கணும். நமக்கு நிறைய துணை தேவை. நாம் மட்டும் உயிரோடு இருந்தால் எப்படி இருக்கும்? நம்மளை சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப நாள் உயிரோடு இருந்தால் தான் நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு மற்றவங்களையும் உயிரோடு இருக்கணும், வாழணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். அதுவே அரிசி, கேழ்வரகு, கோதுமை சாப்பிட்டீங்கன்னா பிறரை வெறுக்கணும், பிறரை வைத்தறிச்சல் பட வைக்கணும், நான் யார் நிரூபிக்கணும், மற்றவங்க தாழ்த்தணும், நான் உயரணும், மற்றவனுக்கு எனக்கு என்ன வித்தியாசம், என்னடா மற்றவங்க சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் அதுதான் இப்போ இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது. அதுதான் காரணம். இந்த உணவு தான் காரணம். உணவை மாற்றிட்டா மனித வாழ்க்கையே மாறி போயிடும். காய்கறி பழங்களை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, உப்பு சேர்க்காம, அப்போ உங்கள் வலிமையும் குறைஞ்சிரும். உங்களால் லாரி ஓட்ட முடியாது, கப்பல் ஓட்ட முடியாது, பயங்கர முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியாது. 8 மணி நேரம் 8 மணி நேரம்லாம் வேலை பார்க்க முடியாது. தொழிலில் ஒரு 4 மணி நேரம் தான் வேலை பார்க்க முடியும். அதற்கு தேவையான வலிமை தான் இந்த காய்கறி பழத்துலேருந்து கிடைக்கும். உப்பு சேர்க்காத இந்த காய்கறி பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதிலிருந்து கிடைக்கும். அப்போ 4 மணி நேரம் வேலை பார்த்தா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை எப்படி பராமரிக்கிறது? ஒரு டிரைவர் எப்படி வண்டி ஓட்டுறது? 4 மணி நேரம் ஓட்டிட்டு இதுக்கு மேலே என்னால் ஓட்ட முடியலன்ட்டு போயிடுவார். அது கூட ஓட்ட முடியாது, 4 மணி நேரம் கூட ஓட்ட முடியாது. ஏன்னா அதுக்கு அளவுக்கு வலிமை தேவை. கஷ்டமான வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. ஒரு ஆசிரியரால் பாடம் நடத்த முடியாது. காய்கறி பழங்களை மட்டும் சாப்பிட்டா ஒரு ஆசிரியரால் பாடம் நடத்த முடியாது. அப்புறம் வந்து ஒரு போலீஸால் வேலை செய்ய முடியாது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிடும், செயலிழந்துடும். ஆனால் மனிதர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க.
இந்த இயந்திர அறிவியல் உலகம் நல்லா செயல்படணும் அப்படின்னா சோறு, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்டா தான் இங்கே உள்ள முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியும். லாரி ஓட்ட முடியும், பஸ் ஓட்ட முடியும், ட்ரெயினை ஓட்ட முடியும், போலீஸ் தனது வேலையை செய்ய முடியும், ஆசிரியர் பாடம் கற்பிக்க முடியும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயல்படும். அரிசி, கோதுமை இதெல்லாம் ஊக்க மருந்து. இந்த கடினமான உலகை நிர்வகிப்பதற்கான, பராமரிப்பதற்கான, அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கான ஒரு ஊக்க மருந்து இது. அதை சாப்பிட்டா என்னாகும்? உங்கள் உடம்புல நோய் வரும், பக்க விளைவுகள். இந்த உலகத்திற்காக நீங்கள் உங்கள் உடலை தியாகம் செய்கிறீர்கள், உங்கள் உயிரை தியாகம், உங்கள் உடலில் நோயை ஏற்படுத்திக் கொள்கிற உணவுகளை சாப்பிடுகிறீர்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு தியாகி.